ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு காலமாக குசினிக்க வந்தாச்சா. வந்து டீ போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு காலம்பு சாப்பாடு என்ன செய்யலாம்ட்டு யோசிச்சு கொண்டு அப்படியே திரும்பினா பானைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று சமைச்ச சோறு கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. அதனால் தண்ணி ஊற்றியே வச்சுருந்தேன். குத்தரிசி சோறு ஏன்னா கொட்டவே மாட்டேன், தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன்னா. அதோட நேற்றை வச்சு புட்டும் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. கட்ட கடண்டு சூப்பராக இந்த சம்பல் அரைச்சாச்சு. அம்மியில் அரைச்ச மாதிரி செம்மையாக ஒரு சம்பல் அரைச்சிட்டு கருவாடையும் பொரிச்சு எடுத்துட்டேன். கட்டா கருவாடு இருந்துச்சா, அதையும் பொரிச்சு எடுத்துட்டு அந்த சம்பலோட பழஞ்சோறை குழச்சி வச்சாச்சு. அதுக்கு பிறகு புட்டு இருக்கா, புட்டோட நான் கொஞ்சம் சம்பல் எடுத்துட்டேன். பழஞ்சோறு வேணுமானாக்கள் அதை சாப்பிடலாம், புட்டும் சம்பளம் வேணுமென்றாக்கள் இதை சாப்பிடலாம், எது விருப்பமோ அதை சாப்பிடுங்கடான்னு வச்சாச்சு. எனக்கு இன்றைக்கு புட்டும் சம்பளும் சாப்பிடணும் போல இருந்துச்சா. கட்ட கரண்டு நான் புட்டையும் குழச்சி அப்படியே பொரிச்ச கருவாடையும் வச்சு சாப்பிட சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் புட்டும் சம்பளும் பிடிக்குமென்று மறக்காம சொல்லுங்க. எனக்கு நல்லாவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் புட்டும் சம்பளும். அதுவும் கருவாடை பொரிச்சு சாப்பிட்டா சொல்லுவா அவனு, செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.